முருகனின் திருப்புகழ் அருணகிரிநாதரால் வழங்கப்பட்ட இருநூத்தி பதினெட்டாவது பாடல். பொருளுரை.
இந்த மாய உலகத்துல எனக்கென்று ஒரு அழகான குழந்தை பாக்கியம் வேண்டும். அந்த குழந்தை வந்து என் மனைவியின் கருவில் அழகாக உருவாகி பத்து மாதம் சுமந்து அந்த குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும். குழந்தை பாசத்தினால் நான் உன்னை உச்சி முகர்ந்து விழியோடு விழி வைத்து கொஞ்சி அணைத்து முகத்தோடு முகம் சேர்த்து தோள்களில் நீ தழுவி உறவாடி என் மடித்தளத்தில் அமர்ந்து விளையாடி நாள்தோறும் உன் மணி வாயினால் நான் முத்தமிட வேண்டும். எவ்வளவு அருமையா சொல்றாங்கல்ல அருணகிரிநாதரே. குரமகள் வள்ளித்தாயை மார்போடு சேர்த்து அணைத்த நீதிபதியே, அதே போல் என் குழந்தையை நான் கொஞ்சி என் மார்போடு சேர்த்து அணைக்க வேண்டும். நீதிபதி என்பது முருகனை குறிக்கும், குரமகள் என்பது வள்ளித்தாயை குறிக்கும். பிரணவ பொருளை சிவனாருக்கு உபதேசித்த பெருமாளே, தடையொன்றும் இல்லாத எனக்கு நீ என்னை தரிசிக்க செய்தாய். எந்த தடையுமே இல்லாம அவரை தரிசிச்சாருங்களாம். ஒப்பற்ற திருவேரகத்தின் முருகனே, ஒப்பற்ற சுவாமிமலை, திருவேரகம் என்பது சுவாமிமலை முருகனே, மரங்களா சுற்றி இருந்த காவேரி ஆற்றில் வடக்கே நிற்கும் சுவாமிமலை போர்வேல் கண்ட முருகனே, என் அண்ணனுக்கும் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் தம்பிக்கும் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவர்களுக்கெல்லாம் முருகனோ வள்ளியோ தெய்வானையோ கண்டிப்பா வந்து பிறக்கணும். அந்த சுவாமிமலை முருகன் கண்டிப்பா உங்க அருள் புரிவார். திருத்தணி முருகனே துணை.